ரவி கலர்ஸ் இன்றைய ட்ரெண்டிங் பெண்களுக்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷனுடன் kurtis, palazzo pant, Patiala pant, துப்பட்டாக்கள், ஷேப்வேர்கள், நைட்டிகள், பிராண்டட் உள்ளாடைகளும் கிடைக்கும். ரவி கலர்ஸ், நேரு வீதி, ராஜா தேட்டர் சிக்னல் அருகில், புதுச்சேரி.
வணக்கம். முக்கிய செய்திகள். புதுச்சேரி உதவியாளர் பதவிக்கான இரண்டாம் நிலை எழுத்துத் தேர்வு 28 மையங்களில் 10,416 பேர் தேர்வு எழுதினர். புதுச்சேரியில் நடைபெறும் ஊழல் பட்டியலோடு குடியரசுத் தலைவரிடம் காங்கிரஸ் சார்பில் மனு அளிக்கப்படும். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆவேசம். புதிதாக திறக்கப்பட்ட ராஜீவ்காந்தி பேருந்து நிலையத்தின் அவல நிலை, பொதுமக்கள் கேள்வி. தோல்வி பயத்தில் அநாகரிகமாக நடந்து கொள்ளும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினருக்கு கண்டனம். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் ஆர்ப்பாட்டம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் 256 உதவியாளர் பதவிக்கு இரண்டாம் நிலை எழுத்துத் தேர்வு 28 மையங்களில் நடைபெற்றது. புதுச்சேரி அரசில் உதவியாளர் பதவிக்கு இரண்டாம் நிலை எழுத்துத் தேர்வு ஜூன் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மதியம் 12 மணி வரை புதுவை, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய பிராந்தியங்களில் நடைபெற்றது. புதுவையில் 22, காரைக்காலில் 3, ஏனாமில் 1, மாஹேவில் 2 என மொத்தம் 28 மையங்களில் நடைபெற்ற இந்த தேர்வை எழுத 10,866 பேர் தகுதி பெற்றிருந்தனர். இதில் 10,416 பேர் மட்டுமே கலந்து கொண்டு தேர்வு எழுதினர். மீதமுள்ள 350 பேர் தேர்வு எழுத வரவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேர்வு நுழைவு வாயில் சரியாக 9:30 மணிக்கு மூடப்பட்ட நிலையில் தேர்வு அறையில் மின்னணு சாதனங்கள் கொண்டுவர தடை விதிக்கப்பட்டு அனைத்து தேர்வு அறைகளிலும் கண்காணிப்பு கேமரா, ஜாமர் கருவி பொருத்தப்பட்டது. மேலும் தேர்வர்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டிருந்தது. தேர்வு முறையான முறையில் நடைபெற்றது என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் நடைபெறும் ஊழலை பட்டியலிட்டு குடியரசுத் தலைவரை சந்தித்து மனு அளிக்க உள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி எல்லையம்மன் கோவில் வீதியில் உள்ள தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது ஆங்கிலம் பேசுபவர்கள் வெட்கி தலைகுனியும் காலம் விரைவில் வரும் என பேசியிருக்கிறார். அமித்ஷா மொழியின் பெயரால் பல மாநிலங்களில் கருத்து வேறுபாடுகளை உருவாக்க தேவையில்லாமல் பேசுவது கண்டனத்துக்குரியது என்றும், மேலும் மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாடு பாரதிய ஜனதா கட்சியின் மதவாத அரசியலை காட்டுவதாகவும், முருக பக்தர்கள் மாநாடு மூலம் பாரதிய ஜனதா கட்சி அரசியல் ஆதாயம் தேட முயற்சிப்பதாகவும், ஒருபோதும் RSS சூழ்ச்சி வலையில் தமிழக பொதுமக்கள் சிக்க மாட்டார்கள் என்றும் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமி வரியில்லா பட்ஜெட் போட்டதாக தெரிவிக்கிறார். ஆனால் புதுச்சேரியில் பேருந்து கட்டணம், பெட்ரோல் டீசல் வரி உயர்வு, கலால் வரி உயர்வு, பத்திரப்பதிவு கட்டணங்கள் உயர்த்தப்பட்டுள்ளது. வேலையின்மை மற்றும் விலைவாசி உயர்வால் மிகப்பெரிய சுமைகளை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியுள்ளது. வரியில்லா பட்ஜெட் என்று கூறிவிட்டு தற்போது அனைத்து கட்டணங்களையும் உயர்த்தியிருப்பது மக்களை ஏமாற்றும் செயல். இதற்கு முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்கள் பதில் சொல்ல வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், இந்த ஆட்சியில் ஊழல் மலிந்துவிட்டது என்றும் பலமுறை ஆதாரத்துடன் கூறியுள்ளதாகவும், இந்த ஆட்சியில் அரசு அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் பகிரங்கமாக ஊழல் செய்துவிட்டு சிறை சென்றுள்ளனர். புதுச்சேரி பத்திரப்பதிவுத்துறை ஊழல் துறையாக மாறியுள்ளது. லஞ்சம் கொடுக்காமல் அங்கு எந்த வேலையும் நடக்காது என்றும், பத்திரப்பதிவுத்துறையில் ஊழல் பணம் ஆட்சியாளர்களுக்கும் செல்கிறது என்றும் தெரிவித்துள்ளார். ஊழலில் முதலமைச்சர் ரங்கசாமிக்கும் பங்கு உள்ளதா என்று கேள்வி எழுப்பிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, புதுச்சேரியில் நடைபெறும் ஊழல்கள் குறித்து ஆதாரத்துடன் காங்கிரஸ் கட்சி சார்பில் குடியரசுத் தலைவரிடம் புகார் அளிக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி,
அவருக்கு அவருடைய அதாவது தன்னுடைய சொத்துக்களை பெருக்கிக் கொண்டு சுகமான வாழ்க்கை வாழ்வதற்கு அவர் தன்னை தயார் செய்து கொண்டிருக்கிறார். ஆனா நாங்க விடமாட்டோம். இதில் பிரதான எதிர்கட்சியாக இருக்கிற எங்களுடைய சட்டமன்றத்தில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, பிரதான கட்சியாக இருக்கிற காங்கிரஸ் கட்சியும் சரி, நாங்க கண்டிப்பா இந்த ஊழலை தட்டி கேட்பது மட்டுமல்லாமல் இதன் மீது விசாரணை வைப்பா. ஊழல் சம்பந்தப்பட்டவர்கள் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, சிறைக்கு அனுப்பப்படுவார். உங்களுக்கு இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, 26ஆம் தேதி ஒரு கூட்டம் கட்சி தலைவர் வச்சிருக்கிறார். ரெண்டாவது கூட்டம், முதல் கூட்டம் நான் நடத்தினேன், ரெண்டாவது கூட்டம் கட்சி தலைவர் வச்சிருக்கார். அந்த ஊழல் பட்டியலுக்கு இறுதி வடிவம் கொடுத்து அதற்கு பிறகு நாங்கள் மாண்புமிகு குடியரசுத் தலைவரை சந்தித்து அந்த மனுவை
ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட புதிய பேருந்து நிலையத்தில் முறையான கட்டுமானம் இல்லாததால் பல்வேறு இடங்கள் சேதமடைந்துள்ளது பொதுமக்களிடையே பேசுபொருளாகியுள்ளது. புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பல்வேறு மேம்பாட்டுப் பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் புதிய பேருந்து நிலையம் சீரமைக்கும் பணிகள் நீண்ட நாள் எதிர்பார்ப்புக்கு பின்னர் முடிவடைந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டது. இந்நிலையில் அவசரகதியில் முறையான கட்டுமான பொருட்கள் பயன்படுத்தாமல் படிக்கட்டுகளும் பல்வேறு இடங்களும் அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் சில நாட்களுக்குள்ளேயே அந்த பகுதிகள் இடிந்து காணப்படுகிறது. பல கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள பொதுமக்களுக்கு அத்தியாவசிய தேவைகளில் ஒன்றான பேருந்து நிலையத்தின் இத்தகைய நிலை பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
திறந்த சில நாட்களிலேயே புதிய பேருந்து நிலையத்தில் இந்த மோசமான கட்டுமான பணி குறித்து பேருந்து நிலையம் திறந்த சில நாட்களிலேயே இத்தகைய சூழல் நிலவினால் வரப்போகும் காலங்களில் புதிய பேருந்து நிலையத்தின் நிலை என்ன என்றும் பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். புதுச்சேரி பேருந்து நிலையத்தின் கட்டுமான பணிகள் குறித்தும் அதன் தரம் குறித்தும் ஆராய்ந்து அதில் தரம் குறைபாடு இருந்தால் அதற்கு காரணமானவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், மேலும் இடிபாடுகளை சீர் செய்து தர வேண்டும் என்றும் பொதுமக்கள் வலியுறுத்தி வருகின்றனர். மேலும் புதிய பேருந்து நிலையத்தில் வாகனங்கள் நிறுத்துவதற்கு இடம் தேர்ந்தெடுக்கப்பட்டு திறக்கப்பட்டதிலிருந்து இதுவரை மேற்கூரை கட்டாமல் இருசக்கர வாகனங்கள் வெயில் மற்றும் மழையில் நனைந்தபடியே நிற்கிறது. வாகனம் நிறுத்துவதற்கு கட்டணம் வசூல் செய்தும் இதுவரை மேற்கூரை அமைக்காமல் இருப்பது ஏன் என்றும், வெளியூர் செல்பவர்கள் இருசக்கர வாகனங்களை நிறுத்துவதற்கு போதிய இடம் இல்லாமலும் வாகனங்கள் நிறுத்தும் போது இடிபாடுகளுடன் நிறுத்தப்பட்டு வருகிறது என்றும் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் வாகனங்களை எடுக்க முடியாமல் பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். எனவே பல கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட புதிய பேருந்து நிலையத்தின் இத்தகைய நிலை குறித்து அரசு கவனத்தில் கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் அரசுக்கு கோரிக்கை வைத்து வலியுறுத்தியுள்ளனர். தோல்வி பயத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் அநாகரிகமாக நடந்து கொள்வதாக அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக மாநில செயலாளர் அன்பழகன் ஆவேசமாக தெரிவித்துள்ளார். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை அவதூறாக சித்தரித்து திராவிட முன்னேற்றக் கழக சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டதை கண்டித்தும், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சமூக வலைப்பக்கங்களை உடனே முடக்கம் செய்யவும், திராவிட முன்னேற்றக் கழக அரசை குறைந்தபட்சம் 6 மாதத்திற்கு இந்திய தேர்தல் ஆணையம் முடக்கம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தியும் புதுச்சேரி பழைய பேருந்து நிலையம் அருகே அண்ணா சிலை அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமை தாங்கிய போராட்டத்தில் மாநில அவைத்தலைவர் அன்பானந்தம், மாநில ஜெயலலிதா பேரவை செயலாளர் பாஸ்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக மாநில செயலாளர் அன்பழகன், பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து தமிழகத்தில் ஆட்சி அமைத்துள்ள திராவிட முன்னேற்றக் கழக அரசு அனைத்து துறைகளிலும் தோல்வி கண்ட அரசாக உள்ளது என்றும், ஜனநாயகத்தில் விமர்சனங்களை எதிர்கொள்ள முடியாமல் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினின் செயல்பாடுகள் சட்டத்திற்கு விரோதமான ஒன்றாகும் என்றும், சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தலைமையில் பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி அமைத்ததிலிருந்து ஸ்டாலின் தோல்வி பயத்தில் தான் என்ன செய்கிறோம் என்று கூட புரிதல் இல்லாமல் செய்கிறார் என்றும், ஒட்டுமொத்த மக்களின் எதிர்ப்பை சம்பாதித்துள்ள திராவிட முன்னேற்றக் கழகம் தனது கூட்டணி கட்சிகளால் தொடர்ந்து மிரட்டப்பட்டு வருவதாகவும், தேர்தல் நேரம் நெருங்க நெருங்க கூட்டணி கட்சிகள் மூலம் பல்வேறு விமர்சனங்களை எதிர்கொண்டு வரும் திராவிட முன்னேற்றக் கழகம் கூட்டணியிலிருந்து பல கட்சிகள் வெளியேறப் போவதாக மிரட்டல் விடுத்து வருகின்றனர். இவற்றையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாமல் தங்களது பொதுச் செயலாளரை பற்றி தவறாக திராவிட முன்னேற்றக் கழகம் தனது கட்சியின் தகவல் தொழில்நுட்ப பிரிவின் மூலம் அநாகரிகமாக சித்தரித்து வருகின்றனர். மேலும் அந்த கட்சியை எதிர்ப்பவர்களை காவல்துறையினர்களை ஏவி அடக்குமுறையை கையாண்டு வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணைத் தலைவர் ராஜாராமன், மாநில இணை செயலாளர் வீரம்மாள், நகர செயலாளர் அன்பழகன், மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன், மாநில மகளிர் அணியினர், மீனவர் அணியினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் தினந்தோறும் மக்கள் விரோத அரசுக்கு தலைமையேற்றுக் கொண்டிருக்கின்ற திரு ஸ்டாலின் அவர்களுடைய தகாத செயல்பாடுகளை ஆதாரத்துடன் பல குற்றச்சாட்டுகளை மக்கள் மன்றத்தில் வைத்து வருகின்றார். அதை பொறுத்து கொள்ள முடியாத, அதற்கு உரிய பதிலளிக்க திராணியற்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தனது தொழில்நுட்ப பிரிவினரை தூண்டி எங்களது கழக பொதுச் செயலாளரை பற்றி அவதூறாக, கேவலமாக, அருவருக்கத்தக்க விதத்தில் பல்வேறு கார்ட்டூன்களை இன்றைக்கு வெளியிட்டு வருகின்றார். இது வக்கர புத்தி உடையவனுடைய செயலாகும்.
புதுச்சேரியில் நடைபெற்ற உதவியாளர் பதவிக்கான இரண்டாம் நிலை எழுத்து தேர்வு எழுத தாமதமாக வந்தவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. புதுச்சேரி அரசின் நிர்வாக சீர்திருத்தத்துறை சார்பில் 256 உதவியாளர் பதவிக்கான இரண்டாம் நிலை எழுத்துத் தேர்வு 28 மையங்களில் நடைபெற்றது. இந்த தேர்வு எழுதும் தேர்வர்களுக்கு துறை சார்பில் பல்வேறு கட்டுப்பாடுகளும் எச்சரிக்கைகளும் விடுக்கப்பட்டிருந்தது. அதில் குறிப்பாக தேர்வு நுழைவாயில் 9:30 மணிக்கு மூடப்படும் என்றும், அதற்குள்ளாகவே தேர்வு எழுதுபவர்கள் தேர்வு மையத்திற்குள் வர வேண்டும் என்றும், தவறும் பட்சத்தில் தேர்வு எழுத அனுமதிக்க மாட்டார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தேர்வு அறைக்குள் நுழைவதற்கான கடைசி நிமிடத்தில் முண்டியடித்துக் கொண்டு தேர்வர்கள் அவசரகதியில் பரபரப்பாக சென்ற காட்சிகள் வெளியாகியுள்ளது. மேலும் 9:30 மணிக்கு ஒரு நிமிடம் தாமதமாக வந்த தேர்வர்கள் தேர்வு எழுத அனுமதி மறுக்கப்பட்டது. மேலும் தேர்வு மையங்களில் நுழைவு வாயில்கள் சரியான நேரத்திற்கு மூடப்பட்ட நிலையில் தாமதமாக வந்தவர்கள் ஏமாற்றத்துடன் தேர்வு எழுத முடியாத விரக்தியில் கண்ணீர் மல்க ஏக்கத்துடன் நின்ற காட்சியும் வெளியாகியுள்ளது. ஜிப்மரில் 100 முதுநிலை உள்ளிருப்பு மருத்துவர் பணிக்கான ஆன்லைன் தேர்வு ஜூலை 27ஆம் தேதி நடைபெறவுள்ளதாக நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஜிப்மர் இயக்குநர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் ஜிப்மர் மருத்துவமனையில் 100 முதுநிலை உள்ளிருப்பு மருத்துவ அதிகாரி கல்வி சாராத 3 ஆண்டுகள் பதவிக்கு தகுதியுள்ள இந்திய குடிமகன்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாகவும், இதில் மயக்கவியல் தீவிர சிகிச்சையில் 13, உடற்கூறியலில் 2, உயிர் வேதியியலில் 4, பல் மருத்துவத்தில் 2, தோல் மருத்துவம் 1, அவசர மருத்துவம் 3 உள்ளிட்ட 28 துறைகளில் 100 முதுநிலை உள்ளிருப்பு மருத்துவ அதிகாரிகள் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது என்றும், இதில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க 45 வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும் என்றும், OBC பிரிவினருக்கு 3 ஆண்டுகளும் SC ST பிரிவினருக்கு 5 ஆண்டுகளும் வயது தளர்வு வழங்கப்படும் என்றும், அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் மற்றும் நிறுவனத்தில் சம்பந்தப்பட்ட மருத்துவ பிரிவில் MD, MS, DNB MDS பட்டம் பெற்றிருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பதவிக்கு கணினி வழி தேர்வு சென்னை, டெல்லி, கொல்கத்தா, மும்பை, புதுச்சேரி ஆகிய 5 நகரங்களில் வரும் ஜூலை 27ஆம் தேதி காலை 9 மணி முதல் 10 மணி வரை நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆர்வமுள்ள தகுதியான விண்ணப்பதாரர்கள் www.jipmer.edu.in என்ற ஜிப்மர் இணையதளத்தில் வரும் ஜூலை 15ஆம் தேதி மாலை 4:30 மணி வரை விண்ணப்பிக்கலாம் என்றும், தேர்வுக்கான ஹால் டிக்கெட்டை ஜூலை 21ஆம் தேதி மாலை 5 மணி முதல் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகுதி பட்டியல் மற்றும் நேர்காணலுக்கு தற்காலிகமாக தேர்வு செய்யப்பட்டோர் பட்டியல், நேர்காணல் நடைபெறும் தேதி உள்ளிட்டவை பின்னர் அறிவிக்கப்படும் என்றும், விண்ணப்பதாரர்கள் புதுப்பிக்கப்பட்ட தகவலுக்கு ஜிப்மர் இணையதளத்தை அணுகலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி ஜிப்மரில் பணியமர்த்தப்படும் முதுநிலை உள்ளிருப்பு மருத்துவர்கள் சில மாதங்கள் சுழற்சி முறையில் காரைக்கால் ஜிப்மரிலும் பணியமர்த்தப்படுவார்கள் என்றும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொருட்களை இடமாற்றி தருவதாக கூறி பண மோசடி செய்யப்பட்டது குறித்து சைபர் கிரைம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நகரப்பகுதியில் வாடகைக்கு குடியிருப்போர் அடிக்கடி வீடு மாறுவது வழக்கம். அப்போது வீட்டை காலி செய்து பொருட்களை எடுத்து செல்வதற்காக சில பேக்கேஜிங் நிறுவனங்கள் உள்ளது. இதனிடையே திலாஸ்பேட்டையை சேர்ந்த ஒருவர் முகநூல் பக்கத்தில் வந்த தகவலை பார்த்து நாற்காலி உள்ளிட்ட பொருட்களை இடமாற்றம் செய்ய 14,000 ரூபாயை செலுத்தி ஆர்டர் செய்துள்ளார். ஆனால் அதன்படி பொருட்கள் மாற்றித் தரப்படவில்லை. இதனை அடுத்து தான் ஏமாற்றப்பட்டது தெரிந்து அவர் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதேபோல் மதகடிப்பட்டை சேர்ந்த நபரிடம் வீட்டிலிருந்தே வேலை என கூறி 6,45,000 ரூபாயும், திருப்புவனையை சேர்ந்த பெண்ணிடம் 57,000 ரூபாயும் மோசடி செய்யப்பட்டது. புதுச்சேரியை சேர்ந்த பிரபல உணவகம் பெயரில் போலியாக இணையதளம் தொடங்கி மோசடி செய்யப்பட்டுள்ளதாகவும் புகார்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் முதலியார்பேட்டையை சேர்ந்தவரின் வங்கிக் கணக்கில் இருந்து 6,500 ரூபாய் பறிக்கப்பட்டுள்ளது. அரியாங்குப்பத்தை சேர்ந்த பெண்ணிடம் வீட்டிலிருந்தே வேலை என கூறி 40,000 ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ளது. இந்த புகார்கள் குறித்து சைபர் கிரைம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் பொதுமக்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்றும் அறிவுரை வழங்கியுள்ளனர். புதுச்சேரியில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் 50% அரசு ஒதுக்கீட்டுக்கான இடங்களை பெற வேண்டும் என்று இந்திய மாணவர்கள் சங்க மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்திய மாணவர் சங்கத்தின் 18வது மாநில மாநாடு வள்ளலார் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. காமராஜர் சிலையிலிருந்து மாநாடு நடைபெற்ற மண்டபத்திற்கு மாணவர் சங்கத்தினர் ஊர்வலமாக வந்தனர். மாநாட்டு கொடியை துணைத் தலைவர் அபிஜித் சுதாகரன் ஏற்றினார். மாநில தலைவர் ஜெயபிரகாஷ் தலைமை தாங்க துணை செயலாளர் வந்தனா வரவேற்புரையாற்றினார். மாநில குழு உறுப்பினர் அகிலா அஞ்சலி தீர்மானம் வாசித்தார். தொடர்ந்து அரசு பள்ளிகளை மூடுவதை கைவிட்டு புனரமைக்க வேண்டும், தேசிய கல்விக் கொள்கை திணிக்கும் வகையில் மும்மொழிக் கொள்கையை திணிக்கக்கூடாது, புதுச்சேரி மாநிலத்திற்கு தனி கல்வி வாரியம் உருவாக்க வேண்டும், முறைகேடு இன்றி சென்டாக் மாணவர் சேர்க்கை நடத்த வேண்டும், கிராமப்புறங்களில் மாணவர்களுக்கு கூடுதல் பேருந்துகளை இயக்க வேண்டும், பல்கலைக்கழகத்தில் புதுச்சேரி மாணவர்களுக்கு 25% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் 50% இடங்களை அரசு ஒதுக்கீடாக பெற வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் நடைபெற்ற மக்கள் மன்ற நிகழ்ச்சியில் 2,75,000 ரூபாய் மதிப்பிலான 15 மொபைல் போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டு உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் மக்கள் மன்ற நிகழ்ச்சி காவல்துறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் தலைமையில் நடைபெற்றது. ஆய்வாளர்கள் தியாகராஜன், கீர்த்தி மற்றும் காவல்துறையினர் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தில் 30க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்று தங்களது புகார் மற்றும் குறைகளை தெரிவித்தனர். இதில் சைபர் மோசடி கும்பலிடம் இழந்த பணத்தை விரைவில் மீட்டுத் தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதையடுத்து காவல்துறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் பொதுமக்களின் புகார்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறையினருக்கு உத்தரவிட்டார். தொடர்ந்து பொதுமக்கள் தவறவிட்ட 2,75,000 ரூபாய் மதிப்பிலான 15 மொபைல் போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டு உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. உழவர்கரை நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் தங்கள் பகுதியில் உள்ள குறைகளை வாட்ஸ்அப் மூலம் தெரியப்படுத்தலாம் என உழவர்கரை நகராட்சி அறிவித்துள்ளது. இதுகுறித்து உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், உழவர்கரை நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வீடு வீடாக சென்று குப்பைகள் சேகரித்தல், உள்புற கால்வாய்களை தூர்வாரி சுத்தம் செய்தல், கொசு மருந்து தெளித்தல் போன்ற சுகாதார நடவடிக்கைகளில் தினம்தோறும் ஈடுபட்டு வருகிறது. மேலும் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் உள்புற சாலைகள், கால்வாய், பொது கழிப்பிடங்கள் மற்றும் பூங்காக்கள் போன்றவற்றை கட்டமைத்தல் மற்றும் அவற்றை பராமரித்தல் போன்ற நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இவற்றில் ஏதேனும் புகார்கள், ஆலோசனைகள் இருந்தால் அதனை குறுஞ்செய்தி, புகைப்படம், வீடியோ, ஆடியோ பதிவின் மூலம் நகராட்சி எண் 7598171674 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பலாம் என்றும், அல்லது 04132200382 என்ற கட்டுப்பாட்டு அறை எண்ணிற்கு தெரியப்படுத்தலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவ்வாறு பெறப்படும் புகார்கள், ஆலோசனைகள் அதன் தன்மையை பொறுத்து குறிப்பிட்ட காலக்கெடு மற்றும் அதன் செலவினங்களுக்கு ஏற்றவாறு அதன் மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் AMN செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.